எரேமியா எழுதின புஸ்தகம் 29வது அதிகாரம் 11வது வசனத்தை வாசிங்க.
நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை
நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நம்ம ரெண்டு காரியங்களாய் பார்ப்போம். ஒன்று நினைவை அறிந்திருக்கிறார். கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை கர்த்தர் நினைவு கூர்ந்திருக்கிறார். அது நினைவு கூறுதல் தீமை அல்ல, நன்மைக்கானவையே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இது யாருக்காக எப்படியாக பார்க்க வேண்டும் பார்த்தோம்னா, தீர்க்கதரிசிகள் மூலமாய் அன்று பாபிலோனிலே சிறைப்பட்டிருந்த ஆமென் தேவனுடைய பிள்ளைகளுக்கு அல்லேலூயா, அல்லேலூயா கொடுக்கப்பட்ட ஒரு வார்த்தையை பார்க்கிறோம். அல்லேலூயா. இந்த வார்த்தை இங்கே தேவனுடைய வார்த்தை இங்கே வெளிப்படுவதற்கு முன்னாடி ஆமே பொய்யாய் உரைக்கப்பட்ட ஒரு தீர்க்கதரிசியின் மூலமாய் ஆமே தேவனுக்குடைய வார்த்தையை பெறாத ஒரு தீர்க்கதரிசியின் மூலமாய் அங்கே தேவனுடைய பிள்ளைகள் இஸ்ரேல் ஜனங்களுக்கு அங்கே ஒரு வார்த்தை வருகிறது. அல்லேலூயா. நீங்கள் சுவிச்சமாய் இருப்பீர்கள், ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள் என்று சொல்லப்படுகிற, எப்படி உங்கள் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டால் உங்கள் சிறைப்பு மாறும் என்று சொல்லப்பட்ட ஒரு வார்த்தையை அங்கே காண்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த 29 அதிகாரத்தில் நீங்கள் தொடர்ந்து வீட்டில் போய் வாசிங்க, அதனுடைய கதையினுடைய காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு புரியும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அங்க சொல்லப்படுற காரியம் ஒன்று, ஆனா மறுபடியும் ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது ஒன்று. அல்லேலூயா, அல்லேலூயா. அங்கே அடுத்து பார்க்கிறோம், ஆண்டவருடைய தீர்க்கதரிசி கர்த்தருடைய வார்த்தை வெளிப்பட்டு சொல்கிறான், உங்களுக்கு இந்த ஆசீர்வாதம் பிறகு எவ்வளவு வருஷம் ஆகுமா? 70 வருடம் ஆகும் என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி முதல்ல சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் என்ன? உங்கள் சிலப்பெல்லாம் கர்த்தர் உடனே மாற்றுகிறார், உங்கள் விண்ணப்பத்தை சத்தத்தை ஆண்டவர் கேட்டார், உங்கள் கண்ணீரை கண்டார் என்று சொல்லப்படுற காரியத்தை பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் அங்கு ஒரு அந்த மனுஷன் மூலமாய் அந்த நாவலே கர்த்தர் என்ன செய்கிறார்? அந்த வார்த்தையை வைக்கிறார். அல்லேலூயா. ஆகிலும் அது தேவனாலே சொல்லப்படாத ஒரு காரியமாக இருந்த போதிலும் ஆண்டவர் மறுபடியும் தீர்க்கதரிசி மூலமாக ஆண்டவர் தந்த வார்த்தைகள் உண்மைதான், அது நிறைவேறக்கு 70 வருஷம் ஆகும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வார்த்தைகளும் மேன்மையான வாக்குத்தத்தங்களும் இங்கே சொல்லப்பட்டது போல அதே இது நம்முடைய வாழ்க்கைக்கு நேராய் கடந்து வரும்போது அந்த வார்த்தையை உங்களுக்கு வாழ்க்கை நேராக ஒப்பிட்டு பாருங்கள். கர்த்தர் தந்த வார்த்தைகள், கர்த்தர் தந்த காரியங்கள் யாவும் உண்மைதான். ஆனாலும் இத்தனை வருட காலங்கள் ஆகும் என்று சொல்லி தந்ததும் உண்மைதான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. மறுபடியும் இஸ்ரவேல் ஜனங்கள் சோர்ந்து போகாதபடி கர்த்தருக்குள்ளே நிலைத்திருக்கத்தக்கதாக கர்த்தருடைய தீர்க்கதரிசி மூலமா இங்கே அந்த வார்த்தை வருகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படி நான் உங்கள் பேரில் ஆணையிட்டு கொடுத்த உங்கள் நினைவுகளை நான் அறிந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே ஆணையிட்டு கொடுத்தது யாரு? கர்த்தரை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஆணையிட்டு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவேளை அது அந்த வார்த்தைகள் யாவும் ஒருவேளை காலம் தாண்டி இன்னும் அநேக காலங்கள் தாண்டி நிறைவேற வேண்டிய வார்த்தைகளாக இருந்த போதிலும் ஆண்டவர் தாமே சொல்லப்பட்ட காரியம் என்று இங்கே பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. காலம் கடந்து போனால் எந்த சூழ்நிலை கர்த்தர் அதான் பார்க்கிறோம். நம்முடைய சித்தத்தின்படி அல்ல, கர்த்தருடைய சித்தத்தின்படி ஒப்பு கொடுத்து விட்டுருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய வருகை எப்படியோ நம்ம எப்படி கேட்கிறோம், என் வருகை எப்படி ஆண்டவருக்கு எப்போ சித்தமோ அப்போ என்ன செய்யட்டும், எடுத்துக்கொள்ளட்டும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. என்னால நம்ம கேட்போம், ஆண்டவரே இந்த கஷ்டம் எல்லாம் மாறி என்னை எப்போ எடுத்துக்கொள்வீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. கேட்கிற நமக்கு ஆண்டவர் தருகிற வார்த்தை தான். ஒருவேளை உனக்கு அந்த வார்த்தையை உன்னை நித்தியத்திலே சேர்ப்பேன் என்று சொல்லப்படுற வார்த்தை உண்மை என்பதை ஆண்டவர் நினைவு கூர்ந்திருக்கிறார். அல்லேலூயா.